நாட்டின் பல பகுதிகளில் டெங்கு நோய் பரவி வருகின்ற நிலையில் நீர்கொழும்பில் அதிகளவில் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
நீர்கொழும்பு, தழுவத்தை, பெரியமுல்லை, கட்டுவை, தழுவக்கோட்டுவை ஆகிய பகுதிகளில் டெங்கு காய்ச்சல் துரிதமாக பரவி வருகின்றது. நீர்கொழும்பில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 536 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக நீர்கொழும்பு பொது சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் 6 வயது சிறுமி உட்பட 4 நோயாளர்கள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நீர்கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமாக டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளமையினால் நீர்கொழும்பு மாவட்ட வைத்தியசாலையில் இடப்பற்றாக்குறை காணப்படுவதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதன் காரணமாக நோயாளர்கள் மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்குவதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் டெங்கு நுழம்பு பரவும் வகையிலான சூழல்கள் காணப்படுகின்றன. அந்த காட்சிகள் எமது Newsfirst கேமராவில் இவ்வாறு பதிவாகின. மக்களுக்கு இது தொடர்பில் விழிப்புணர்வு வழங்கப்பட்டாலும் மக்களும் அதிகாரிகளும் தொடர்ந்தும் அசமந்த போக்காகவே செயற்படுகின்றமை கவலைக்குரிய விடயமாக உள்ளது. அது தொடர்பில் அதிகாரிகள் கவனம் செலுத்தாமைக்கான காரணம் என்ன?
சம உடைமையாளர்கள் மீது அச்சுறுத்தல் விடுக்கப்படும் போது நான் ஏன் குரல் எழுப்பவில்லை? ஏனெனில் நான் சம உடைமைவாதி அல்ல. தொழிற்சங்க தோழர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட போது நான் குரல் எழுப்பவில்லை. ஏனெனில் நான் தொழிற்சங்கவாதி அல்ல. யூதர்கள் மீது அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட போது நான் குரல் எழுப்பவில்லை. நான் யூதனும் அல்ல. அச்சுறுத்தல் என் மீது விடுக்கப்பட்ட போதே எனக்கு புரிந்தது. எனக்காக எவரும் பேசுவதற்கு இருக்கவில்லை. டெங்கு எம்மை மிகவும் நெருங்கியுள்ளது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து சவாலை வெற்றி கொள்வோம்.